Paul Thangiah முதல் முதலில் பாடல்கள் மூலம் அறிமுகமானார் தமிழ்நாட்டில். அவருடைய பாடல்கள் எல்லோரும் தீவிரமாக கேட்டிருந்த காலங்களில், அதன் பிறகு பெர்க்மான்ஸ் எழுதிய பாடிய ஜெபத்தொட்ட ஜெயகீதங்கள், ஜான் ஜெபராஜ் பாடல்கள் வந்தவுடன் அவருடைய பாடல்கள் காணாமல் போய்விட்டது. அதோடு அவர் கர்நாடகாவிலே பெங்களூர்ல ஒரு சர்ச்சை கட்டி மெசேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அவரை ஆவிக்குரிய தகப்பனாக ஏற்றுக்கொண்ட ஜான் ஜெபராஜ் தற்போது சிறையில் உள்ளார். அதற்காக அவர் விடுவிக்குமாறு, விடுதலை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பால் தங்கையா தன்னுடைய சர்ச்சில் பிரேயர் பண்றாரு. அதை பார்ப்போம் வாங்க.
ஏய், என்னாச்சு தெரியுமா? தெரியாது. தெரியாதா? பெரிய கதை. அப்ப நீ வா, 7 மணிக்கு வா, நான் வீட்டில் இருப்பேன். அப்படியே சாப்பிட்டு போயிடுறேன். Do you know what happened? No, I don't know. Oh, you don't know? And then you come home at 7. Let's talk about it. And by the way, have dinner also. You understand? எங்களுக்கு இன்னொருத்தர் கதை கேட்கறதுனா காதுல அப்படியே தேன் ஊத்துற மாதிரி. அப்படியா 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 அப்படியா. இவரை கொண்டு போய் இன்னைக்கு நமக்கு குட் ஃப்ரைடேக்கு குரூசிஃபை பண்ணணும். யோசிங்க. Avoid gossip.
புறங்கூறுதலை விட்டுவிடுங்கள்.
Proverbs chapter 11 verse 13, the Bible says,
நீதிமொழிகள் 11:13 சொல்லுகிறது.
Proverbs 11:13,
நீதிமொழிகள் 11:13.
protect their reputation by not sharing their mistake with others unnecessarily.
புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான்.
பக்கத்துல சொல்லுங்க, அடக்கு
அடக்கு, அடக்கு, அடக்கு.
அடக்கு, காரியத்தை அடக்குறான். இங்கிலீஷ்ல போடு தம்பி. A gossip betrays the confidence, but a trustworthy man keeps a secret.
Keeps a secret.
இந்த காலத்துல அப்படி இல்லை. பாரு, நான் யாருக்குமே சொல்லல, உனக்கு மாத்திரம் சொல்றேன். இதுதான் 110வது ஆளு. நான் யாருக்குமே சொல்லல, உனக்கு மாத்திரம் சொல்றேன். அது 110வது. I have not told anybody, but I'm only telling you, and that is 110th person. You know that? But the Bible says, போடு தம்பி அந்த வசனத்தை.
ஆனால் வேதம் சொல்கிறது, புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான்.
Protect their reputation.
அவங்களுடைய பெயரை பாதுகாக்க வேண்டும்.
Whatever a child of God does,
என்னதான் ஒரு தேவ மனுஷன் பண்ணினாலும்
we are nobody to judge them.
நம்ம யாரும் இல்ல அவங்களை நியாயம் தீர்க்க.
We have to only protect them.
அவங்கள நம்ம பாதுகாக்கணும், அவ்வளவுதான்.
In Matthew chapter 18, verse 15, the Bible says,
மத்தேயு 18:15 வேதம் சொல்லுகிறது,
Matthew 18:15, if your brother sins against you, go and show him his fault just between the two of you.
If he listens to you, you have won your brother over.
உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து. அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்திக் கொண்டாய்.
Hallelujah.
Hallelujah.
I want FGAG Church to pray for John Jebaraj right now.
FGAG சபையானது ஜான் ஜெபராஜ்க்காக இப்பொழுது ஜெபிக்க வேண்டும்.
I know this will become a hit everywhere.
எங்குமே இது ஒரு ஹிட்டாக மாறும் என்று எனக்கு தெரியும்.
People, ஆட்கள் சொல்லுவாங்க, Pastor Paul Thangiah John ஜெபராஜுக்காக இன்னைக்கு அவங்க சபையில ஜெபிச்சாங்கன்னு.
People will say, Pastor Paul Thangiah prayed for John Jebaraj in his church today.
John ஜெபராஜை உபயோகித்தது ஆண்டவர்.
God used John Jebaraj
அவர் எழுதின பாடல்கள் மூலமாய் லட்சக்கணக்கான மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள்.
through the songs that he composed. Lakhs of people were blessed through his songs.
விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி,
Those who believe, clap your hands.
தேவனுடைய தாசனுக்கு இது ஒரு வேதனையான நேரம்,
The man of God is going through this tough situation.
ஒரு வேதனையான நேரம்.
This is a painful time for him.
இதே ஆலயத்தில் ஆடி பாடி ஆண்டவரை துதிச்சு எத்தனை லட்சக்கணக்கான வாலிபர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருந்த இந்த ஜான் ஜெபராஜ் அவர் இன்றைக்கு ஒரு கடினமான சூழ்நிலைக்குள்ள அவர் போய்கொண்டிருக்கிறார்.
John Jebaraj has come here. He led us in worship and lakhs of youth were blessed. And today he is in a tough situation.
உலகமே அவரை தள்ளி வைக்கிறது.
Entire world is rejecting him.
நான் தள்ளி வைக்க மாட்டேன்.
But I will not reject him.
I will never do that.
நான் அதை செய்யவே மாட்டேன்.
I will never push him away.
நான் ஒருபோதும் அவரை தள்ளிவிட மாட்டேன்.
தள்ளமாக்க மாட்டேன்.
I will never push him away.
அவர் எங்கே இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது.
I don't know where he is.
அவர் என்ன செய்கிறாருன்னு எனக்கு தெரியாது.
I don't know what he is doing.
ஆனா ஒன்னே ஒண்ணு, அந்த தேவனுடைய தாசனை நான் தள்ளி வைக்க மாட்டேன்.
But only one thing. I will not push him away, this man of God.
அவருக்காக ஜெபிக்க தொடங்கிட்டோம்.
We have begun to pray for him.
சூழ்நிலைகள் மாறும், சூழ்நிலைகள் மாறும், வேதனைகள் வரும், கஷ்டங்கள் எல்லாருக்கும் வரும்.
Situations will change. Situations will change. Pain will come. Difficulty will come for everyone.
Everybody will go through pain.
எல்லாருமே வேதனையின் ஊடாய் போவார்கள்.
இன்னைக்கு உலகமே,
Today the whole world, யாருமே அவர்கிட்ட நெருங்கி இருக்க விரும்பவில்லை.
nobody wants to be close to him. நான் அப்படி இல்லை.
But I'm not like that.
எனக்கு அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியாது.
I don't know where he is.
உடைந்து போனவர்களை கட்டி எழுப்புகிறவர் தான் எங்கள் ஆண்டவர்.
Amen. Amen. Our God will build up those who are broken in their life.
I don't want to do what Ham did.
Ham செய்ததை நான் செய்ய விரும்பவில்லை.
I want to do what Shem and Japheth did.
சேமும் யாபேத்தும் செய்ததை நான் செய்ய விரும்புகிறேன்.
இந்த தேவனுடைய மனுஷனுக்காக நாங்கள் எல்லாரும் எழுந்து நின்று அழுது ஜெபிக்க போகிறோம்.
For this man of God, let's all rise to our feet. Let's cry.
John Jebaraj பாடல் மட்டுமல்லாது நடனத்திலும் டான்ஸிலும் நல்ல ஒரு திறமையான மனிதர். அவர் வந்து நல்ல பிரபலமாகி கொண்டிருந்தார். நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தார். அப்போ டான்ஸ் பாட்டுமா இருந்த வரைக்கும் பெரிய மேடைகளை அமைத்து அங்கே டிக்கெட் போட்டு காசை கலெக்ஷன் பண்ணி நல்ல வருமானத்தை பார்த்துட்டு இருந்தார். அப்படிப்பட்டவரை இந்த பால் தங்கையா என்ன செய்தார்? உங்களுக்கு இது மட்டும் போதாது, ஒரு கட்டிட சபையும் கட்டிக்கோ, அதில் ஆராதனை பண்ணு, உனக்கு நேச்சுரல் பவர்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், ஹீலிங் பவர் அதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆவிக்குரிய ட்ரைனிங் இவர் தான். யாரு? பால் தங்கையா தான் கைட் பண்றவர் ஜான் ஜெபராஜர்.
இப்படி போயிருந்த காலத்தில் இந்த கட்டிட சபைகளால் அவருக்கு வந்து பிரச்சனையை பாருங்க. அவர் பாட்டு பாடிட்டு டான்ஸ் போட்டுட்டு இருந்தா ஒரு பிரச்சனை கிடையாது. எங்கே மக்கள் கூடுறாங்களோ அங்கே தான் பிரச்சனை. அதனால தான் இந்த கட்டிட சபைகளை கர்த்தர் விரும்புவதில்லை. இந்த கட்டிட சபைகள் இருந்தாலே பல ஒரு தேவையில்லாத வேலை தான் நடக்கும். தேவையான வேலை ஒன்றுமே கிடையாது. இந்த கட்டிட சபைகளால் ஒரு பயனும் கிடையாது. மக்களை கூட்டியாங்க ஒரு அவருடைய நேரத்தையும் காலத்தையும் பணம் தான் வீணா போகுது, விரயமாக போகுது. எங்க எதனால? இந்த கட்டிட சபைகளால். இந்த Paul Thangiah John Jebaraj ஏற்றி விட்டு கோயம்புத்தூர்ல ஒரு சர்ச்சை கட்டி அதை நடத்திட்டு வந்தார். இதுக்கடையில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாச்சு. அவர் சந்திச்சு இப்போ சிறைச்சாலையிலையும் இருக்கிறார். வழக்கு போயின்னு இருக்குது, நீதிமன்ற விசாரணையில் இருக்காரு. இப்போ வந்து இன்றைய நியூஸ் படி அவருக்கு வலுவான ஆதாரம் எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. அது இல்லாததாலும் நல்லதுதான். john jebaraj இனி செய்ய வேண்டியதை நான் சொல்றேன். அவர் வந்துட்டு இனிமேல் பாடல்களும் டான்ஸும் ஆடலாம். ஏன்னா ஆனால் கட்டிட சபைகள் தேவையில்லாத ஒன்று. நான் சொல்லலை அப்படின்னு தேவையில்லை நான் சொல்லலை, இந்த பைபிள் அதை தான் சொல்லுது. கட்டிட சபையை கட்டாத, மக்களை கூட்டிக்காத, அவங்கள்ட்ட காசை வாங்காத, மக்களுடைய காணிக்கையை என் பேரை சொல்லி வந்து நஷ்டப்படுத்தாத, அவருடைய நேரத்தை என்னுடைய பேரை சொல்லி அவருடைய நேரத்தை விரயமாக்காத அப்படின்னு இந்த பைபிள் சொல்லுது. இயேசு கிறிஸ்து சொல்றார், இந்த கட்டிட சபையிலால நடத்துறவங்களுக்கு எந்த என்னைக்கு இருந்தாலும் பனிஷ்மெண்ட், அது ஏதாவது ஒரு விஷயத்தில் பனிஷ்மெண்ட் வந்துடும் அவங்களுக்கு. ஏன்னா அது எல்லாரும் வாழ்க்கையில் நடந்துன்னு இருக்குது. ஏன்னா பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுன்னு இருக்காங்க யாரு? இந்த கட்டிட சபையில் இருக்கவங்க. அது போல இந்த Paul Thangiah John ஜெபராஜைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவர் இந்த Paul Thangiah தான். ஏன்னா ஹீலிங் பவர், அபிஷேகம் இப்படியெல்லாம் சொல்லி ஜான் ஜெபரை திசை மாறி விட்டார், திசை திருப்பி விட்டார். அவர் போகிற வழியில் போயிருந்தா இன்னைக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, மனைவியோட ஒரு ஆனந்தமான வாழ்க்கை அவர் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இந்த சொல்வார் பேச்சை கேட்டுன்னு அவர் போனதுனால இந்த Paul Thangiah போல ஒரு ஃபேக் பாஸ்டர்களை நம்பி அவர் ஏமாந்து போயிட்டார். வேற ஒன்றும் கிடையாதுங்க, இவங்களாம் ஃபேக் பாஸ்டர்ஸ். இதனால நம்முடைய பைபிள் வந்து இந்த ஃபேக் பாஸ்டர்ஸ் எல்லாம் வெறும் ஏற்றுக்கிறது கிடையாது, ஏற்றுக்கொள்வதே இல்லை, கணக்கில் வைக்கிறதே இல்லை. இவங்க கஷ்டம் இஷ்டம் போல கத்திக்க வேண்டியதான், மக்களை இவங்களை நம்பி ஏமாந்து போறாங்களே அவங்க வாழ்க்கையை நாசமாக போக வேண்டியதான். ஏன்னா அவங்க ஏழைகளாகவே தான் இருப்பாங்க. யாரு இந்த Paul Thangiah போல கட்டிட சபையில கூவிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க பின்னால போறாங்களே, அவங்க ஏழைகளாக தான் இருப்பாங்க, பிரச்சனைகளாக தான் இருப்பாங்க. குடும்பத்தில் சந்தோஷ சமாதானம் இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷ சமாதானம் இருக்காது, பிள்ளைகளை ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல முடியாது. இப்படிதான் இந்த கட்டிட சபையில போறவர்களுடைய நிலைமை. இந்த கட்டிட சபைகளை கர்த்தர் வெறுக்கிறார், வேதம் வெறுக்கிறது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.